Hello friends, welcome to Praisy designer. நம்ம இன்றைக்கி வந்து ஒரு சுடிதார் பற்றி வீடியோ பார்க்க போகிறோம். இது வந்து ஆல்ரெடி அவங்க வெளியில் கொடுத்து ஸ்டிச் பண்ணி வாங்கியிருக்காங்க. இது நம்ம ஸ்டிச் பண்ணதில் ஸ்டிச் பண்ணி வாங்கியிருக்காங்க. வாங்கினதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து உடம்பு அளவு கரெக்டாக இருக்குது, சீட்டி அளவு வந்து கம்மியாக இருக்குது. சீட்டி அளவு வந்து ரொம்ப டைட்டாக இருக்கிறதுனால அவங்களால போட முடியலை. இது என்ன பண்ணுறதுன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி சுடிதார் டாப்பு வந்து உங்ககிட்ட இருந்துச்சுன்னா இது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இப்போ நான் சொல்லித்தர்றேன் பாருங்கள். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதோடைய ஃபேண்ட்டு வந்து இந்த ப்ளூ கலரில் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன், கேட்டேன், ப்ளூ கலர்னு சொன்னாங்க. இந்த மாதிரி இந்த பைப்பிங் வந்து ஆல்ரெடி இதில் இருந்தது தான். இப்போது இதில் வந்து இந்த ப்ளூ கலரில் தான் ஃபுல்லாகவே டிசைன் கொடுத்துருக்காங்க. நெக்லையுமே வந்து இந்த ப்ளூ கலர் தான் இருக்குது. இந்த மாதிரி ப்ளூ கலர் தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இப்போ வந்து இந்த ஃப்ரெண்டில் இப்போ வந்து இந்த ஃப்ரெண்டு பக்கத்தை வந்து நான் உங்ககிட்ட இதை எப்படி ஆல்ட்ரு பண்ணுறதுன்னு சொல்லி தச்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இதே இந்த ஃபேண்ட்டு கலருக்கேவும் நான் வந்து இந்த மாதிரி கிளாத் எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு இது வந்து ஒரு 2 இன்ச்சு அகலத்தில் எடுத்திருக்கேன். 2 இன்ச்சு அகலத்தில் ஃபுல்லாக லென்த்து வச்சு கொஞ்சம் நிறையாவே லென்த்து வச்சு, ஏன்னா இது நம்ம 4 பக்கத்துக்கு தைக்கணும். 4 ஓப்பன் சைடு இருக்குல்ல, அதுக்கு தைக்கணும். அதுக்கு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது மேலேயே வந்து ஒரு தையல் போட்டுட்டேன். இந்த லைனிங் கிளாத்தும் மெயின் கிளாத்தும் நழுவி போகாமல் போட்டுட்டேன். அதுக்கப்புறமா இதை வந்து இந்த நம்ம எடுத்துருக்கிற இந்த எக்ஸ்ட்ரா எடுத்துருக்கிற துணி அப்படி வச்சுட்டு இதை இப்படி மடிச்சு விட்டுக்கோங்க. இந்த இடத்த நல்லா டாட் போட்டு விட்டுட்டு இப்படியே வச்சு அப்படியே தச்சுக்கலாம். இதை இதே மாதிரியே 4 பக்கமும் வந்து தைக்கணும். இந்த சீட்டி அளவு கம்மியாக போச்சு அப்படின்னா குறைஞ்சது வந்து ஒரு பக்கத்துக்கு ஒரு இன்ச்சியாவது மடித்து தைச்சிருப்பாங்க. நம்ம அந்த 4 பக்கத்துக்கும் அதை நம்ம பிரித்து தைக்கும்போது அது 4 இன்ச்சி வந்து நமக்கு கூடுதல் கிடைக்கும். அப்படிங்கும்போது கொஞ்சம் அவங்க ஃப்ரீயாக போடுற மாதிரி இருக்கும். நம்ம வந்து ஓப்பன் கொண்டு வருவோம்ல, ஓப்பன் வைப்போம் தானே, அந்த இடத்துல வந்து நான் லைட்டாக அர்க்காத் பண்ணி விட்ருக்கேன். அது வரைக்கும் வந்து இந்த கிளாத்தை கொண்டு வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இப்போது இதுக்கு வந்து தேவையான இந்த பிசுறு மறையிற அளவுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி தச்சு எடுத்துட்டோம். இதை வந்து இப்படி திருப்பிட்டு இந்த பிசுறு ஃபுல்லாகவே உள்ளே போயிடணும். இதை தூக்கி இப்படி மூடி வச்சுருங்க. அப்படியேவும் இந்த ஓரத்துலேயே ஃபுல்லாக தையல் போட்டுட்டு வந்துடலாம்.
இன்னும் கூட நமக்கு இந்த சீட்டி அளவு இன்னும் கொஞ்சம் லைட்டாக கூட பெருசாக வேணும் அப்படின்னா இந்த 2 இன்ச்சு கிளாத்தை வந்து 3 இன்ச்சு கிளாத்தாக எடுத்துக்கிறலாம். நம்ம இப்படி தைக்கும்போது வந்து இது பார்த்திங்கன்னா லைட்டாக நமக்கு ஒரு பைப்பிங் அளவுக்கு தான் இருக்கும். பைப்பிங்கை விட கொஞ்சம் பட்டையாக இருக்கும். ஆனால் நம்ம ஒரு 3 இன்ச்சு அகலத்துக்கு எடுக்கும்போது நம்ம இதை தச்சு முடிக்கும்போது இந்த சைடில் வந்து அரை இன்ச்சிக்கும் கூடுதலாகவே நமக்கு இந்த பாயிண்ட் வந்துடும். இப்போ பாருங்கள், நமக்கு இந்த சைடில் பைப்பிங் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. இதே மாதிரியே வந்து 4 பக்கமும் பைப்பிங் போட்டு எடுக்கணும். இங்கே பாருங்கள், இப்போ வந்து நான் 2 பக்கத்துக்கும் பைப்பிங் போட்டுட்டேன். இதுதான், இது வந்து மேல் பக்கம், இது உள் பக்கம், அதே மாதிரி இது உள் பக்கம், இது மேல் பக்கம், 2 பக்கத்துக்கும் இது போட்டாச்சு. இதே மாதிரியே வந்து 4 பக்கம் போட்டுட்டு சைடு வந்து எப்பவும் போல் நம்ம ஜாயின் பண்ணும்போது இதில் வந்து நம்ம பாக்ஸு போட்டு திருப்புவோம்ல, அப்படி பாக்ஸு போட்டு திருப்பாமல் இதை வந்து ஸ்ட்ரெயிட்டாக இப்படி மேலேருந்து கொண்டு வந்து இந்த பிசுறு வச்சு தைச்சிருக்கோம்ல, இந்த பிசுறு தெரியுதுதானே, அறுக்காத்து தெரியுதுல்ல, இதை விட லைட்டாக அப்படி கீழே இறக்கி இந்த இடத்த இப்படி ஜாயிண்ட் போட்டு விட்ருங்க. பாக்ஸு மாதிரி போட்டு இதை திருப்பாமல் இப்படியே போட்டு இப்படியே ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வந்து போட்டு விட்டிங்கன்னா அப்போ இந்த இடம் வந்து ஃப்ரீ ஆயிரும். இந்த சைடில் வந்து நமக்கு ஃபுல்லாகவே பைப்பிங் வந்துடும். அப்போ வந்து பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்கும், இந்த ட்ரெஸ்ஸையும் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரியப்படுத்துங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.